Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க மகாநதி சீரியல் அப்கமிங் ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ரொம்பவே க்யூட்டான அழகான கிளிப்பிங்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோ வந்து ரீசெண்டாக நம்ம விஜய் டெலிவிஷன் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரசிகர்கள்கிட்ட வேற அந்த அப்டேட்ஸ் எப்படி இருக்குன்னு வேற கம டிபி அதாவது கேப்ஷனில் வேற கொடுத்துருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ நல்லா அழகாக இருந்துச்சு. நம்ம ஹீரோ வந்து மேக்கப் போடுற மாதிரி, ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் அந்த ஊஞ்சலில் உட்காந்துருக்க மாதிரி, ஆல்ரெடி உட்காந்துருக்க மாதிரி ஒரு வீடியோவும் ஷேர் ஆயிருந்துச்சு. உங்களை விஜய் மாதிரி இருக்க சொன்னால் நீங்கள் என்ன ராஜா மாதிரி லுக்கு விடுறீங்க அப்படிங்கிற மாதிரி காவேரி கேட்குறது அந்த வீடியோவோட சேர்ந்து அப்டேட்ஸ் எல்லாம் வந்துருந்தது. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா விஜய் வந்து காவேரியோட வயிற்றில் வந்து கை வச்சு அந்த அசைவை பார்க்குற மாதிரியான ஒரு கிளிப்பிங். கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரோட ஃபேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த ரியாக்ஷன் வந்து அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. அதை பார்க்கும்போதே தெரியுது காவேரிக்கு ஆறு மாதம் வந்து தொடங்கியிருக்கும், அநேகமாக குழந்தை வந்து மூமெண்ட்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்க போகுது. அந்த குழந்தை அசைவை பார்த்துட்டு காவேரி வந்து எக்ஸ்ப்ரெஷன் கொடுக்கறது, விஜய் வந்து கை வச்சு அந்த அசைவை ரசிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு க்யூட்டான ஒரு எபிசோட் வந்து எடுக்கிறாங்க போல இருக்குது. அதோட சின்ன ஒரு கிளிப்பிங் தான் வந்து காவேரி வயிற்றில் கை வச்சுட்டு இருக்க மாதிரி விஜய் அந்த ஒரு எக்ஸ்ப்ரெஷன் காவேரியோட ஃபேஸில் பார்க்கும்போது நல்லாவே அப்கமிங் ரொம்பவே க்யூட்டான அழகான ஒரு தருணம். கேஷு பாப்பாவோட மூமெண்ட்ஸை வந்து நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே ரசிக்க போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்கலாம்.